வணக்கம். செய்திச் சுருக்கம்.
வாயு கசிவு பத்தி ஏன் சொல்லல, கொஞ்சம் கொஞ்சமா சாகுறோம். திருவொற்றியூர் அடுத்த எண்ணூரில் செயல்படும் கோரமண்டல் நிறுவனம் உர தொழிற்சாலை மற்றும் அமோனியா சேமிப்பு கிடங்கை நடத்தி வருகிறது. இந்த ஆலைக்கு கப்பலில் கொண்டு வரப்படும் திரவ அமோனியாவை பெற கடலில் இருந்து மூன்று கிலோமீட்டருக்கு குழாய் பதிக்கப்பட்டுள்ளது. இந்த குழாயில் நள்ளிரவில் கசிவு ஏற்பட்டு நெடியுடன் அமோனியா வாயு காற்றில் பரவியது. இதனால் சின்னக்குப்பம், பெரியகுப்பம், நேதாஜி நகர், பர்மா நகர் மக்களுக்கு கண் எரிச்சல், மூச்சு திணறல் உள்ளிட்ட உபாதைகள் ஏற்பட்டன. அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறி ஓடினர். பாதிக்கப்பட்ட முப்பது பேர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். கோரமண்டல் தொழிற்சாலைக்கு எதிராக ஐந்து மீனவ கிராமத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நேற்று பன்னெண்டு மணில இருந்து இந்த கம்பெனிக்காரர் வந்து ஒருத்தன் கூட வந்து என்ன ஏதுன்னு கேட்கல. ஹாஸ்பிட்டல்ல முப்பது பேர் இருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல யார் சார் பாக்குறது? யார் எத்தனை பேர் அட்மிட் ஆயிருக்காங்க தெரியுமா? இப்போ எத்தனை பேர் மூச்சு விடாம போய் அட்மிட் ஆயிட்டு இருக்காங்க தெரியுமா சார்? என்ன ஏதுன்னு கூட கேட்கல. நைட்டு இங்க எங்க ஜனங்கள்லாம் ஓடிடுச்சு, ஓடி போயிடுச்சு ஜனங்கள்லாம். என் குரல் எப்படி கேக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரைக்கும் எரியுது, வலிக்குது. ஆஹ் குரல் கேக்குதுங்களா? என்னோட குரல் எப்படி கேக்குதுன்னு தெரியுங்களா? எல்லாமே வலிக்குது. அப்ப குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கும்? பெரியவங்க நாங்களே எப்படி இருக்கோம்னா குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆஹ் ஹாஸ்பிட்டல்ல இருக்கவங்களோட நிலைமைக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறாங்க? ஆகாஷ் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காங்க. எந்த ஆபீசர் வந்து போய் பார்த்தாங்க? இத்தனை போலீஸ் இங்க இருக்குல்ல, எத்தனை போலீஸ்? ஒருத்தர் ஒரு கவர்மெண்ட் ஆபீசர் போய் பார்த்தாங்களா? யாருமே போய் பார்க்கல இன்னும். இல்ல இந்த கம்பெனிக்காரன் தான் வந்து போய் ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்தாங்களா? யாரும் கிடையாது. செத்தா சாப்பிட்டோம் அப்படின்னு விட்டுட்டாங்க. ஆஹ் ஒரு தகவல் ஏதாவது இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஊரை காலி பண்ணுங்க, நாங்க சரி பண்றோம், எதுவுமே கிடையாது. ஒரு வண்டி அரேஞ்ச் பண்ணி தரல. ஜனங்க கால்நடையா ஓடுச்சு. வயசானவங்க எல்லாம் எப்படி தூக்கிட்டு போவாங்க? ஆஹ் வீசிங் ப்ராப்ளம் இருக்கவங்களாம் ஐசியூல வச்சிருக்காங்களாம். அதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க இவங்க? அவங்க எந்த பதில் சொல்லாம எங்க ஜனங்க இங்க வந்து ஏந்திரிக்காது.
எங்களை சுற்றி சரௌண்டிங் வெறும் கம்பெனிஸ் தான் இருக்குது. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் பொல்யூஷன் தான். நாங்கள் வாழ்றது ஃபுல்லாக பொல்யூஷனில் தான் இருக்கிறோம். ஆனால் எங்களை எங்களை வச்சு எல்லாம் நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்லா பண்ணுறாங்க. ஆனால் எங்களை வந்து சாகடிக்கிறாங்க. எதுக்காக இது மாதிரி பண்ணுறாங்க? ஒன்று வந்து கவர்மெண்ட்டே நான் சொல்கிறேன் என்னன்னா, எங்களுக்கு வந்து இந்த ஊரை எடுத்துருங்க, எடுத்துட்டு வேற எங்கன்னா கூட எங்களுக்கு கரெக்டான இடத்துல கொடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு எப்போ என்ன நடக்குதுன்னு தெரியாம நாங்கள் பார்த்துக்கணும் ஓடிக்கிட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கஷ்டமா. இந்த சின்ன குழந்தைங்க அவங்களை தூக்கிட்டு வர முடியல, வண்டி வசதி இல்லை. எங்கள் வீட்டில் எல்லாருக்கிட்ட என்ன காரு பைக் எல்லாருக்கிட்டுமே இருக்கும். எங்ககிட்ட ஸ்கூட்டி இருக்கிறவங்க போகிறோம், மற்ற பேர் நடந்தே வராங்க. எம்ஆர்எஃப் வரைக்கும் நடந்தே வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பஸ்ஸில் வந்து கவர்மெண்ட் பஸ் வந்தது. நாங்கள் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்போதுல இதே ப்ராப்ளத்துக்காக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் பண்ணோம் எங்கள் ஊரில். அப்போ வந்து எங்கள் ஊர் மட்டும்தான், பெரியகுப்பம் மட்டும்தான் நாங்கள் போராட்டம் பண்ணணும். அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, அப்போ அப்போ அப்பயும் நாங்கள் ஒரே ஒரு விஷயம் தான் கேட்டேன், எங்களுக்கு இந்த கம்பெனி வேண்டாம், இந்த புகை அதிகமாக விட்டு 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 எங்களை இது ரொம்ப ஃபுல்லாக எங்களுக்கு செக் பண்ண எல்லாத்துக்குமே எங்களுக்கு லங்ஸ் ப்ராப்ளம் இருக்கும்.
வேண்டாம்னு நாங்க இதுதான் சொன்னோம். அப்பவும் என்ன பண்ணிட்டாங்க, எங்களை எங்களை தான் இட்டுன்னு போயிட்டால வச்சாங்க. எங்க ஊருக்கு ஆம்பளைங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, வேலூர் ஜெயில போட்டாங்க. நாங்க லேடிஸ் மட்டும் நாங்க என்ன என்ன பண்ண முடியும், அவ்வளவுதான் விட்டுட்டோம், போய் தொலையிட்டு எப்படியும் நாங்க செத்தா சாவரன்ட்டு. இப்போ மறுபடியும் இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தா எப்படி? கவர்மெண்ட்டுக்கு கவர்மெண்ட்டே இதுக்கு எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டாங்க. அப்ப அந்த கம்பெனிஸ் வந்து யாரோட இது எங்களுக்கு புரியல. அவ்வளோ இதுவும் அவங்க டைட்டா வந்து இத்தனை வருஷத்துல ஒருமே எங்களால ஒரு அது சொல்றாங்களே, இது கூட ஒண்ணுமே கொடுங்க இது பண்ண முடியலன்ட்டு அத மாதிரி இருக்குது இப்போ.
இந்த கம்பெனி பத்தி மூடிடணும் சார். இவங்க உங்களால வந்து இவ்வளோ இத்தனை இத்தனை ஊர் சுத்தி இருக்கு. உங்களுக்கு வந்து இந்த ஒண்ணு நீங்க வந்து எல்லாத்தையும் ப்ரீ அனௌன்ஸ் பண்ண முடியல, லீக்கேஜ் ஆயிடுச்சுன்னு. அப்ப இந்த சின்ன அமோனியாக்கு இந்த நிலைமை, இதுவே பெரிய அமோனியா டேங்க் ஃபுல்லா இருந்து அது லீக்கேஜ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அப்பயும் நீங்க அனௌன்ஸ் பண்ணாம தானே போயிருக்கீங்க. இது ரெண்டு மூணு ஊரோட விட்டுருச்சு. அந்த டேங்க் ஃபுல்லா இதுவாயிருந்தா பதினஞ்சு இருபது கிலோமீட்டருக்கு ஃபுல்லா இதுவாயிருக்கும். அப்ப என்ன பண்ணிருக்கீங்க? அப்பயும் இந்த மாதிரி தான் இருந்தீங்க.
மாசு கட்டுப்பாட்டு வாரியம் நடத்திய ஆய்வில் அமோனியா வாயு கசிவு உறுதியானதால் உர தொழிற்சாலையை தற்காலிகமாக மூட உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தை தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து வழக்காக எடுத்துள்ளது. வரும் இரண்டாம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு வர உள்ளது.
எண்ணூர் தொழிற்சாலைகளில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் உள்ளதா? தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: சென்னை எண்ணூர் அருகே அமைந்துள்ள தனியார் தொழிற்சாலையில் திரவ அமோனியா குழாயில் கசிவு ஏற்பட்டதால் எண்ணூரை சுற்றியுள்ள பெரும்பாலான கிராம பொதுமக்கள் பாதிப்புக்குள்ளாகி இருக்கும் செய்தி மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. பொதுமக்களுக்கு கண் எரிச்சல், மூச்சு திணறல் உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என தெரிய வருகிறது. அவர்கள் உடல் நலனை உறுதி செய்ய வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன். எண்ணூரில் உள்ள தொழிற்சாலைகள் அனைத்திலும் முறையான பாதுகாப்பு நடைமுறைகள் செய்யப்பட்டுள்ளனவா என்பதை கண்காணிக்க தமிழக அரசும் மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் உரிய நடவடிக்கை எடுக்க முன்வர வேண்டும் என அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார்.
போர்களை வெல்வோம், பயங்கரவாதத்தை ஒழிப்போம். ஜம்மு காஷ்மீர் ரஜோரி செக்டாரில் ராணுவ வாகனங்கள் சென்றபோது பயங்கரவாதிகள் மறைந்திருந்து தாக்குதல் நடத்தினர். அதில் நான்கு ராணுவ வீரர்கள் இறந்தனர். இன்று ரஜோரிக்கு சென்ற ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் ராணுவ வீரர்களை சந்தித்து பேசினார்.
और मैं आपको आश्वस्त करना चाहता हूं कि घटना की गंभीरता को देखते हुए जो भी आवश्यक और जो भी उचित कदम है वह उठाने की भरपूर कोशिश की जा रही है। हमारे लिए हर सैनिक बेहद महत्वपूर्ण है और हमारा एक सैनिक, मैं मानता हूं, वह हमारे परिवार के सदस्य के समान है। यह हम सब के अंदर यह भावना रहती है, सारे देशवासियों के अंदर यह भावना रहती है।
பயங்கரவாதிகள் தாக்குதலில் காயமடைந்த ராணுவ வீரர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன் என கூறினார். ஒவ்வொரு ராணுவ வீரரும் நமக்கு முக்கியம். இதுபோன்ற தாக்குதல் சம்பவங்களை எதிர்கொள்ள ராணுவம் தயார் நிலையில் இருக்க வேண்டும். போர்களை வெல்வோம், பயங்கரவாதத்தை ஒழிப்போம். நாட்டை பாதுகாக்கும் மிகப்பெரிய பொறுப்பை ராணுவ வீரர்கள் தங்களது தோள்களில் சுமக்கின்றனர். நாம் அவர்களுக்கு நன்றியுள்ளவர்களாக இருப்போம் என ராஜ்நாத் சிங் கூறினார்.
மத்திய அரசுடன் மோதல் போக்கு, ரவுடிகளிடம் மென்மையான போக்கா? பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த இரண்டரை ஆண்டுகளில் கள்ளச்சாராயம், கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் விற்பனை அதிகரித்துள்ளது. அதன் விளைவாக கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமைகள் என சட்டவிரோத செயல்கள் எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகரித்துள்ளன. இதனால் சட்டம் ஒழுங்கும் பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த நவம்பரில் கடலூர் மாவட்டம் திட்டக்குடி பகுதியைச் சேர்ந்த ஷேவாக் என்ற இருபத்தி ஒரு வயதான இளைஞர் கஞ்சா போதையில் பெற்ற தாயை அடித்துக் கொன்று வீட்டிலேயே புதைத்துள்ளார். நினைத்து கூட பார்க்க முடியாத கொடூரம் இது. கடந்த ஆகஸ்டில் திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் கஞ்சா போதையில் வந்த ஐந்து பேர் கொண்ட கும்பல் ஐம்பது வயதான கோபாலகிருஷ்ணன் என்பவரை அடித்துக் கொன்றுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் தாழவேடு பகுதியைச் சேர்ந்த புரட்சி பாரதம் கட்சியின் ஒன்றிய செயலர் அசோக் என்பவரை கஞ்சா போதையில் வந்த மூன்று பேர் கொண்ட கும்பல் அரிவாளால் வெட்டி கொலை செய்துள்ளது. காஞ்சிபுரத்தில் நேற்று ரவுடி ஒருவர் பட்ட பகலில் ஓட ஓட வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இது ஒரு சில உதாரணங்கள் மட்டுமே. இப்படி தமிழகத்தில் கொலை சம்பவங்கள் தொடர்ந்து அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. அதை தடுத்து சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய திமுக அரசு வேடிக்கை பார்க்கிறது. மத்திய அரசுடன் மோதல் போக்கை கடைபிடித்து வரும் திமுக அரசு ரவுடிகளிடம் மென்மையான அணுகுமுறையை கையாண்டு வருகிறது. முதல்வர் ஸ்டாலினையும் அவரது மகன் அமைச்சர் உதயநிதியையும் திமுக அரசையும் விமர்சித்து சமூக ஊடகங்களில் பதிவிடுபவர்களை எல்லாம் தேடி தேடி கைது செய்கிறார்கள். ரவுடிகள், சமூக விரோதிகள் மீது எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. அதனால்தான் கொலை, கொள்ளை போன்ற சம்பவங்கள் சர்வ சாதாரணமாக நடக்கின்றன. மக்கள் பயமின்றியும் ரவுடிகள், சமூக விரோதிகள் அச்சத்துடனும் இருந்தால்தான் அங்கு நல்லாட்சி நடப்பதாக அர்த்தம். ஆனால் திமுக ஆட்சியில் மக்கள் அச்சத்துடன் இருக்கின்றனர். ரவுடிகள் தைரியமாக வலம் வருகின்றனர். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட ரவுடிகள், சமூக விரோதிகளை இரும்புகரம் கொண்டு ஒடுக்க வேண்டும். போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை முற்றிலும் ஒழிக்க வேண்டும் என வானதி வலியுறுத்தியுள்ளார். வேலையில்லா இளைஞர்களின் உதவித்தொகை நிறுத்தமா? பாமக தலைவர் அன்புமணி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழகத்தில் படித்து வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிந்து ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக வேலைவாய்ப்பின்றி இருக்கும் இளைஞர்களுக்கு அரசு வழங்கி வந்த உதவித்தொகை நடப்பு காலாண்டிற்கு வழங்கப்படவில்லை. மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்காக அரசின் மற்ற திட்ட பயனாளிகளுக்கு வழங்கப்படும் உதவிகள் மறு ஆய்வு செய்யப்படுவதாகவும், மகளிர் உரிமை தொகை பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த படித்த வேலையற்ற இளைஞர்களுக்கு உதவித்தொகை நிறுத்தப்பட இருப்பதாகவும் வெளியாகியிருக்கும் செய்திகள் மிகவும் அதிர்ச்சி அளிக்கிறது. இந்த திட்டத்தின் மூலம் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு அவர்கள் வாழ்நாளில் பத்தாயிரத்து எண்ணூறு ரூபாயும், பனிரெண்டாம் வகுப்பு படித்தவர்களுக்கு பதினான்காயிரத்து நானூறு ரூபாயும், பட்டப்படிப்பு படித்தவர்களுக்கு இருபத்தி ஓராயிரத்து அறுநூறு ரூபாய் மட்டுமே கிடைக்கும். அந்த தொகை அவர்களின் வேலைவாய்ப்பு, போட்டித் தேர்வுகளுக்கு விண்ணப்பிக்க மட்டுமே போதுமானதாக இருக்கும். அதையும் வெவ்வேறு காரணம் சொல்லி நிறுத்த முயல்வது நியாயமல்ல.
இது ஏற்றுக்கொள்ளவே முடியாதது. இதுகுறித்து தமிழக அரசு விளக்கம் அளிக்க வேண்டும். ஒருவேளை உதவித்தொகையை நிறுத்தும் திட்டம் அரசுக்கு இருந்தால் அதை கைவிட வேண்டும். வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் சுமார் எழுபது லட்சம் பேர் பதிவு செய்திருக்கும் நிலையில் அவர்களில் ஒரு சதவீதத்துக்கும் குறைவாக ஐம்பத்தி ஐந்தாயிரம் பேருக்கு மட்டுமே உதவித்தொகை வழங்கப்படுகிறது. இத்திட்டத்திற்கான நிபந்தனைகளை தளர்த்தி பயனாளிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும். அத்துடன் பத்தாம் வகுப்பில் தோல்வி அடைந்தவர்களுக்கு ஆயிரம் ரூபாய், தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இரண்டாயிரம், பிளஸ் டூ தேர்ச்சி பெற்றோருக்கு மூன்றாயிரம், பட்டப்படிப்பு முடித்தவர்களுக்கு நான்காயிரம், பட்ட மேற்படிப்பு முடித்தவர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் வீதம் உதவித்தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். பதினோரு சிவன் கோயில் நடராஜரை ஒரே இடத்தில் தரிசித்த பக்தர்கள். கும்பகோணத்தில் ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு நடராஜர் சந்திப்பு உற்சவம் நடந்தது. மகாமகம் தொடர்புடைய ஆதி கும்பேஸ்வரர் கோயில், நாகேஸ்வரர் கோயில், சோமேஸ்வரர், நாகேஸ்வரர் கோயில், சோமேஸ்வரர், ஆதிகம்பட்ட விஸ்வநாதர், கௌதமேஸ்வரர், அபிமுகேஸ்வரர், காசி விஸ்வநாதர், காளஹஸ்தீஸ்வரர் உட்பட பதினோரு சிவன் கோயில்களின் உற்சவ மூர்த்திகள் ஆதி கும்பேஸ்வரர் சுவாமி கோயில் கீழ்ரத வீதியில் எழுந்தருளினர். சிவகாமி அம்பாளுடன் நடராஜர் அலங்காரத்தில் ஒரே இடத்தில் ஒரு சேர அருள் பாலித்தனர். திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். தஞ்சை பெரிய கோயிலில் ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு நடராஜர் சிவகாமி அம்பாள் சிவகங்கை குளம் முன்பு எழுந்தருள அங்கு அஸ்திர தேவருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து தீர்த்தவாரி நடந்தது. பின்னர் அம்பாள் நடராஜரிடம் கோபித்துக் கொண்டு கதவை சாற்றிவிட்டு கோயிலுக்குள் வரவிடாமல் தடுப்பதும், சுந்தரர் இரு தரப்பிலும் சமாதானம் செய்து கோவிலுக்குள் அழைத்து வரும் வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. நடராஜரின் ஆசி பெறும் வகையில் குருக்கள் வீசிய நெல்மணிகளை ஏராளமான பக்தர்கள் கைகள் மடிகளை ஏந்தி பிடித்தனர்.